100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், கிரகங்களின் நிலையை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி செல்லும், என்ன நடக்கும், ஒட்டுமொத்தமாக உங்களுடைய முழு ரகசியம், முழு ஜாதகத்தையும் தெள்ள தெளிவாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றத பற்றி துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ரிஷபம் ராசி, உங்களுடைய ரிஷபம் ராசி பார்த்தீங்கன்னா எல்லா கலைகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தான் அதிபதியாக இருக்கின்றார் உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு. சுக்கிர பகவான் உங்களுக்கு வசீகர தோற்றத்தை நிச்சயம் கொடுப்பார். உங்களை எதிர்த்து போரிடுவது கடினமான ஒன்று. உங்களை எதிர்ப்பவர்கள்தான் தோற்று போவார்கள். எதிரிக்கு எப்போதும் சவாலாக இருப்பவர்கள்தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்க. இயல்பாகவே சாதுவான குணம் கொண்டவர்களாக இருப்பீங்க. யாராவது எதிர்த்து பேசினா கூட அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. நான் பார்த்துக்கிறேன், நீ எதை வேண்டுமானாலும் பேசிக்கோ, எனக்கு எது சரின்னு தெரியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருப்பவர்கள் தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய இயல்பான குணங்கள். அதாவது பிறந்ததிலிருந்தே இப்படி தான் இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதாரணமாக இருப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவங்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டுதல்களை தரும். அதாவது மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டீங்க. அவன் முன்னேறினா முன்னேறிட்டு போட்டோம், மற்றவங்களுடைய முன்னேற்றத்திற்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்துட்டு வந்துடுவோம் அப்படின்ற ஒரு நல் எண்ணம் கொண்ட நல்ல குணம் கொண்டவர்கள் தான் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள். பொது காரியங்களில் உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அதாவது ஒரு கோவில் திருவிழாக்களோ அல்லது மற்ற ஊர் விஷயங்களில் நீங்களாக போய் பங்கு பெறுவது, வேலைகளை இழுத்து போட்டு பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு பிடித்த விஷயமாக இருக்கும். இருந்தாலும் அதற்கு சரியான நேரமும் உங்களுக்கு இருக்காது. அதே போல் எந்த ஒரு பொது விஷயத்திலையும் வந்தோம் போனோம் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் எல்லா வேலைகளையும் முன்னின்று செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. எந்த விஷயத்திலையும் தனக்கென காரியம் சாதிக்க நினைப்பது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. உடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து முன்னேறுவதே முன்னேற்றம் அப்படின்றத குறிக்கோளாக தங்களுடைய சித்தாந்தமாக கொண்டவர்கள்தான் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் புதன் பகவான் வருகின்றார். இதன் காரணமாக எதையும் சூட்சுமமாக புரிய வைப்பதில் சாமர்த்தியசாலிகள் நீங்கள். உங்களுடைய எண்ணத்தை முக குறிப்பாலேயே எதிரில் உள்ளவர்களுக்கு உணர்த்திடுவீங்க. அது மட்டும் இல்லை, மற்றவங்களை கணிப்பதிலையும் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் ரொம்ப கில்லாடிங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆகணும். பால்ய கால நண்பர்கள் உங்களுடைய தொழிலில் வாழ்க்கையில் கூட்டாக பயணிக்க வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அவ்வப்போது பழைய விஷயங்களை அசை போடுவது உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும். அங்கே போனது இங்கே போனது அப்படின்னு பல்வேறு இடங்களுக்கு போய் வந்த விஷயங்களை பற்றி பேசி சந்தோஷம் அடைபவர்களாக இருப்பவர்கள்தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். இதுவும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறந்த குணங்களில் ஒன்று. உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு மூன்றாவது ஸ்தானமாக முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். இதன் காரணமாக முயற்சி திருவினையாக்கும் என்ற கூற்றுப்படி முயற்சி செய்து எதையும் உங்களுக்கு சாதகமாக முடித்து காட்டுவீங்க. சகோதர சகோதரிகளிடம் அதிகம் அக்கறை காட்டுபவர்களாக இருப்பவர்கள் நீங்கள். எல்லோருக்குமே பெற்ற அன்னையிடம் தாயிடம் பாசம் இருக்கும். ஆனால் நீங்களோ அனைத்தையும் தாண்டி அவங்க கிட்ட பெற்ற தாயிடம் பெரும் பக்தியே கொண்டிருப்பீங்க. அவங்களுக்கு ஒன்றுனா உங்களால் தாங்கிக்க முடியாது. தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சூரிய பகவான் அதிபதியாக இருப்பதால் உலகத்துக்கே ஒளி தரும் சூரியனைப் போல் உற்றார் உறவினர் எல்லோரையும் நேசிப்பவர்களாக இருப்பீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இயல்பிலேயே இருக்கக்கூடிய குணம். அவர்களை அனுசரித்தும் செல்வீங்க.
உங்களுக்கு பகைவர்கள் பெருசாக இருக்க மாட்டாங்க, இருக்கவே மாட்டாங்க அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஏன்னா யாரையும் பகைத்து கொள்ள மாட்டீங்க. அப்படியே நீங்கள் பகைத்து கொண்டாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும். அதை பகைவர்கள் புரிந்து கொண்டு உங்ககிட்ட நட்பு கரம் நீட்டுவாங்க. நமக்கு எதிரிகளே இல்லை என்று நீங்கள் மிக பெரும் அளவில் சந்தோஷம் கொள்ளலாம். அப்படி ஒரு காலம் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் என்பது விதியாக இருக்கின்றது. உங்களுடைய பகைவன் உங்களுக்குள்ளாரவே இருக்கிறான், வெளியில் இல்லை. ஆமாம், உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் சில நேரங்களில் எதிரியாக மாறிடுறீங்க. உங்களுடைய பேச்சு, செயல் அனைத்துக்கும் நீங்களே எதிர்பாராதபடி ஒரு பக்க விளைவு சில நேரங்களில் வரும். ஆகவே பேசும்போது, செயல்படும்போது, எந்த ஒரு விஷயத்தில் செயல்படுத்தும் போது கனிவும் அதீத கவனமும் பேச்சில் நிதானமும் நிச்சயம் தேவை. அப்படி இருந்துச்சுன்னா பெரிய அளவில் உங்களால் சாதிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களை விட ரொம்ப வேகமாக இருப்பவராக இருப்பாங்க. நிர்வாக திறமையில் அதிக திறமையோட திகழ்பவர்கள் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். அதே நேரம் சில விஷயங்களில் உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை வாக்குவாதம் செய்பவராக இருப்பார். சற்று பொறுத்து கொள்ளுங்க. அவர் எதை செய்தாலும் உங்களுடைய நன்மைக்காகவே இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்க. சின்ன வயசுல அனுபவம் இல்லாமல் சில தொழில்களில் ஈடுபட்டு நஷ்டத்தை அடைந்திருப்பவர்களாக ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் இருப்பீங்க. இருந்தாலும் அதன் மூலமாக கிடைத்த அனுபவத்தை கொண்டு மிக பெரும் அளவில் தொழிலில் வியாபாரத்தில் சாதித்து 40 வயதுக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் நிச்சயம் நிகழும் அப்படின்றது உறுதி. ரிஷபம் ராசி அப்படின்றது நந்திகேஸ்வரரை குறிப்பதால் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருடைய 2 கொம்புகளுக்கு இடையில கடவுள் ஈசனை தரிசித்து வழிபட்டு வந்தீங்கன்னா பெருமளவில் விசேஷம் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும். நந்தியம் பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த திருவையாறு திருத்தலத்துக்கு ஒரே ஒரு முறையாவது உங்களுடைய வாழ்க்கையில் சென்று வந்தீங்க. சென்று அருள்மிகு ஐயாரப்பரையும் அறம் வளர்த்த நாயகியையும் தரிசனம் செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் சகல இன்னல்களும் நீங்கும். அனைத்தும் உங்களுக்கு ஏற்றார் போல நடக்கும். அதே போன்று தொழிலில் பின்னடைவு, குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை, வேலையில் சச்சரவு அப்படின்னுட்டு மனதிற்கு வருத்தம் ஏற்படக்கூடிய சூழல்ல பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் இதெல்லாம் கொடுங்க.
பிரச்சனைகள் அனைத்தும் மெல்ல மெல்ல விலகும். நீங்கள் உங்களுடைய குணங்களில் இருந்து எப்பவும் மாற மாட்டீங்க. அதாவது உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிற குணம் உங்களுக்கு ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயம் கிடையவே கிடையாது என்று தான் சொல்ல வேண்டும். புத்தி கூர்மையும் வடிவான தோற்றமும் ஆடை ஆபரணங்கள் அணிவதில் சற்று ஆசையும் பாசம் நேசம் கோபதாபங்கள் உணர்ச்சி வசப்படுறது, தன்னம்பிக்கையோடு இருப்பது, துணிச்சலோடு இருப்பது, தர்ம சிந்தனையோடு இருப்பது, பயம்னா என்னன்னே தெரியாமல் இருப்பது, எதையும் வேகமாக சிந்தித்து செய்வது, தற்பெருமை இல்லாமல் கர்வம் இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பொதுவான இயல்பிலேயே இருக்கக்கூடிய குணங்கள் என்பதையும் மறுத்துவிட முடியாது. உயரிய மன உறுதியும் உடல் வலிமையும் ஒருங்கே ஒரு சேர கொண்டவர்கள்தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். எந்த வேலையை தொடங்கினாலும் அதை சிறப்பாக முடிச்சிட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பீங்க. கூர்மையான அறிவாற்றல் கொண்டவர்கள் நீங்கள். நீங்கள் உங்களுடைய கண்களாலேயே பிறரை ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகரம் உங்களை அறியாமலேயே இருக்கும். எந்த காரணத்துக்காகவும் எப்பவும் சுய கௌரவத்தை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தில் நீங்கள் தான் முதல்ல இருக்கணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. அதற்கு ஏற்றார் போல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துபவர்களாகவும் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நன்கு ஆராய்ந்த பிறகே ஏற்றுக்கொள்வீங்க. ஏனோ தானோ யாரோ சொல்லிட்டாங்க அப்படின்னுட்டு ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. இது சரிதானா, இதை செஞ்சால் பின் விளைவுகள் வருமா வராதா அப்படின்றதெல்லாம் ஆராய்ந்த பிறகு தான் எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்வீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. நெருக்கமான நண்பர்கள் அப்படின்ட்டு ஒரு சிலர் தான் இருப்பாங்க. பலர் நண்பர்களாக இருந்தாலும் யார் சரியான நண்பன் அப்படின்றத தேர்ந்தெடுத்து பழகுவதில் கெட்டிக்காரர்கள் தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். தீர்க்க ஆயுள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. நீங்கள் யாரிடமும் எதற்காகவும் வீண் வம்பை மட்டும் வளர்க்க மாட்டீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகச்சிறந்த குணங்களில் இதுவும் ஒன்று. நீங்கள் மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் திருமண ரீதியாகவும் கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு நிச்சயம் உண்டு. ஆகையால் இதை செய்யலாமா அதை செய்யலாமா அது செய்தால் சரியாக இருக்குமா அப்படின்ற குழப்பமெல்லாம் இல்லாமல் செய்து முடித்து வெற்றியை பார்ப்பவர்கள் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும்.
குடும்பத்தின் மீது அதிக பற்று கொண்டவர்கள். சற்று முரட்டு பிடிவாதம் உங்களுக்கு அடிக்கடி வந்து செல்லும். நட்புக்கு எப்போதும் மரியாதை, மிகுந்த மரியாதை தருபவர்களாகவும் இருப்பீங்க. நண்பர்களுக்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள் நீங்கள். உங்களுக்கு எந்த ஒரு ஓர வஞ்சனையும் இல்லாமல் கடின உடல் உழைப்பில் நம்பிக்கை கொண்டவர்களாகவும் ஓர வஞ்சனையும் கர்வமும் கொள்ளாமல் பக்க விளைவுகளை எல்லாம் பெருசாக நினைத்து பார்க்காம தன்னை சார்ந்தவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போராடும் மனப்பான்மையும் அவர்களுடைய பிரச்சனையை சரி செய்ய உதவும் மனப்பான்மையும் கொண்டவர்களாக இருப்பவர்கள். மற்றவர்களுக்கு ஒன்றுனா துடிச்சு போயிடுவீங்க. குறிப்பாக நெருங்கிய நண்பனாக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் இந்த மூன்றையுமே ஒரே மாதிரி தான் பார்ப்பீங்க. அது நண்பர்களுக்கு ஒரு மாதிரியும், குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு மாதிரியும், உறவுகளுக்கு ஒரு மாதிரியும் அப்படின்ட்டுலாம் இருக்க மாட்டீங்க. எல்லோருக்குமே இந்த மூன்று பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு வந்துட்டா நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்ய துணிவீங்க. பணம் சேர்ப்பதில் அதிக ஆர்வம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். அதையும் நேர் வழியில் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு இருப்பவர்கள் தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். நிச்சயமாக 100இல் 95% ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு மிக இளம் வயதிலேயே வசதியான சொந்த வீடு, வாகன வசதிகள் போன்றவைகளை அமைத்து கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயம் உண்டு. பெரும்பாலும் காதல் திருமணம் உங்களுக்கு கைகூடி வரும். பிள்ளைகளுக்காக எதையும் செய்ய துணிந்தவர்களாக இருப்பவர்கள் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். பிறருக்கு உதவி செய்யும்போது கூட அனைத்து விளைவுகளையும் நிதானமாக யோசித்து செய்பவர்கள். அந்த உதவியால் நமக்கு பிரச்சனை ஏதாவது வருமா அப்படின்றதெல்லாம் ஆராய்ந்த பிறகு தான் உதவியே செய்வீங்க. மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா நல்லவனுக்கு நல்லவனாகவும் வல்லவனுக்கு வல்லவனாகவும் வலம் வருபவர்கள் தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். கோபம் வந்தாலும் அதை சரியான விதத்தில் கையாள்வீங்க. அந்த கோபம் சரியான காரணத்திற்காக தான் வரும். ஏனோ தானோன்னு கோபப்படுவது, அனாவசியமான அதாவது தேவையில்லாத விஷயங்களுக்காக முரண்டு பிடிப்பது, இப்படியெல்லாம் இருக்க மாட்டீங்க.
எது சரி எது தவறு அப்படின்றதெல்லாம் ஆராய்ந்து நேர் வழியில் சென்று நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அருமையான குணத்தை பெற்றவர்கள்தான் நீங்கள். ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், என்ன நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.